அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
குருவினோட அருகையில் உட்கார்ந்துருக்கும் போதும், குருவோடைய அறிவுரையை கேட்கும் போதும் அவனுடைய மனநிலை வந்து அவனுக்கு மாறியிருக்கான்ற அந்த மாற்றம் எப்படி தெரிய வருது?
கண்டிப்பா மாறும்.
அது எந்த மாதிரியான உணர்வு நிலையா இருக்கும்?
இல்ல, அது அவன் தான் அறிய முடியும், அடுத்தவங்களால அறிய முடியாது. இப்போ ஒரு தாயும் ஒரு கணவனும் ஒரு மனைவியும் புணர்வு பண்றாங்க இல்லையா? ஒரு விதமான இன்பம் கிடைக்குது. நாளை காலையில வந்துட்டு உடனே பாக்குறவங்களாம் நல்லா இன்பம் அடைஞ்சுக்கிறேன்னு சொல்ல முடியுமா? முடியுமா? அந்த மாதிரியான விஷயம் இது. தனக்குள்ளவே தான் அடையிற இன்பத்தை அடுத்தவனால அறிய முடியாத விஷயம். அப்படி இங்க ஒவ்வொருத்தருமே நான் பேசும்போது அறியிறாங்க. ஆனா இந்த செவுத்தை தாண்டின உடனே நான் இங்க பேசுனதே மறந்துட்டு பொண்டாட்டி மேலேயும் புள்ள மேலேயும் அப்பா மேலேயும் அம்மா மேலேயும் போயிடுது.
இந்த நிலையை தக்க வச்சுக்கிறதுக்கு அறிவுரை
முடியாது, முடியாது. அது அவங்க அவங்களால தான் முடியுமே தவிர மற்ற குருமார்களால முடியாது.
அவங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன? எப்படி தக்க வச்சுக்கணும், எந்த மாதிரி?
எல்லாத்தையும் சொல்லிங்கிறேம்மா, ஒரு நாள் சொல்லல, 40 வருஷமா சொல்லிங்கிறேன். இது இன்னைக்கு பேசல, நான் 40 வருஷமா இது மாதிரி உட்கார வச்சு பேசுங்கிறேன். நீ எப்படி வாழணும், எதுக்காக வந்த உலகத்துக்கு, எதை அடையணும், நீ என்னமோ உலகமே நிஜம்னு வாழ்ந்துற. எந்த எந்த ஒரு பொருளும் இங்க உலகத்துல உந்து கிடையாது. உன் புள்ளையே உந்து கிடையாது, நீயே உந்து கிடையாது. இப்போ உங்க உடல் இருக்குது, இது நீங்களா செய்துக்கினீங்க?
இல்ல,
உங்க அப்பா அம்மா செய்தாங்க. அப்ப நீயே வாடகை விட்டதான் வாழ்ந்துன்னு இருக்கிற கதை அது. அதே மாதிரி உன் புள்ளைக்கிற அவன் உடல்ல அவன் தான் செய்துக்கின்னு வாழறான் கிடையாது, நீங்க செய்த உடல்ல வாழ்ந்துக்கிறான். அப்போ இந்த உலகத்துல நிஜம்ன்றதே ஒண்ணுமே கிடையாதுமா. உன் ஆன்மா மட்டும்தான் நிஜம், கடவுள் மட்டும்தான் நிஜம், வேற எதுவுமே எல்லாம் பொய் தான். உன் உடல் பொய், உலகம் பொய், எல்லாம் பொய். உன் சொந்தம் பொய், உன் பந்தம் பொய், உன் அண்ணன் பொய், தம்பி பொய், புள்ள பொய், புருஷன் பொய். ஆனா இது பொய்ன்னு தான் அதில் வாழ்ந்துன்னுக்கிறான். தெரியும் யாருக்கும், நான் சொல்லி தெரிய போறதே கிடையாது. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியும். ஆனா அவன் அதிலேயே தான் வாழ்வான். இதான் சாபம். இந்த இத்தனை லட்சம் பேர்ல எவனா 2 பேர் தப்பி வரம் தான், அதான் வரம்.
அப்போ எல்லாருக்கும் போய் சேர்றது இல்லை. அதை விரும்பி அதனோட விருப்பத்துல இறங்கி அதுக்காக உழைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்குது.
இல்லைன்னா கிடைக்காது, இல்லைன்னா கிடைக்க வாய்ப்பே கிடையாது.
மாற்றம் வேணும்னு விரும்புறவங்களை ஒரு குருநாதர் மாற்ற முடியுமா?
முடியாது.
மாற்ற வேணும் விரும்புறவங்க
முடியாது. யாரையும் யாரும் மாற்ற முடியாது. முதல்ல அவன் மனம் மாறினால் மட்டும்தான் முடியுமே தவிர ஒரு குருநாதரால மாத்துற அளவுக்கு இன்னைக்கு குருநாதருங்க இல்லை.
பால் பிரண்டன் ஒருத்தன் இங்கிலாந்துலேருந்து இந்தியா முழுதும் ஆராய்ச்சி பண்ணின்னு வரான்.
ம்.
இந்து மதத்தில் இருக்கிற மொத்த சாமியாரையும் ஆராய்ச்சி பண்ணிட்டான்.
ம்.
ஒரு புரோஜனமும் இல்லைடான்ட்டு போயிட்டான். எல்லா மதவாதியும் முஸ்லீம்லேருந்து கிறிஸ்துவன்லேருந்து இந்துலேருந்து கம்ப்ளீட்டாக ஆராய்ச்சி பண்ணிட்டு கட்சியில் ஊருக்கு கிளம்புறான். அது கவர்மெண்ட்டே அமைச்சு சர்ச் பண்ண சொல்லுது.
ம்.
அப்படிப்பட்டவன் ரமணர்கிட்ட போய் மாட்டிக்கினான்.
ம்.
பேசவே இல்லை. பேசாமையே அவனை காணாத பண்ணிட்டாரு.
ம்.
அவன் மில்லியன் கணக்கில் புக்கு எழுதி இன்னைக்கு இங்கிலாந்துல ரமணர் ஆசிரமத்துக்கு எல்லாம் ஆங்கிலேண்டன் வர்றதுக்கு காரணம் பால் பிரண்டன் தான்.
ம்.
இந்திய பொக்கிஷன்டான்றான் அவரை.
ம்.
அப்படிப்பட்ட மகான் அவர். விவேகானந்தர் எல்லா சாமியாரையும் சாமி இருக்குதா சாமி இருக்குதா காட்டுறியா காட்டுறியான்னு அடிச்சுன்னு போனார்.
ம்.
ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் அவர், மொட்டுத்தனம்.
ம்.
எல்லா சாமியாரும் கடவுளை காட்டுறியான்னும் போது காட்டுறேன், காட்ட முடியாது அப்படின்னு போயிடுச்சு.
ம்.
ரமணர்கிட்ட இதே கேள்வியை ராமகிருஷ்ணர்கிட்ட இதே கேள்வி கேட்கும்போது அவர் கடவுளை காட்டுறேன்னு சொல்லல, காட்ட முடியாதுன்னு சொல்ல, நீ பார்க்க போறியான்னு கேட்டார்.
ம்.
காட்டினார். அதோட தான் விவேகானந்தர் இப்படி வந்தார். ஏன்னா அவங்கெல்லாம் 10 வயசுலேருந்து இறைவனோடவே கலந்து வாழ்ந்தவங்க.
ம்.
அவங்க நினைச்சால் ஒரு மனுஷனுடைய மனசை மாத்திட முடியும். ஆனா உலகத்தை மாற்ற முடியாது அவங்களால கூட. உலகத்தை மாத்தணும் இது வரைக்கும் பிறக்கவே இல்லை ஒருத்தன் கூட. குறிப்பிட்ட ஆளை மாத்தலாம், அந்த குறிப்பிட்ட ஆள் 1000 பேருக்கு சொல்லலாம்.
ம்.
ஆனால் எல்லாரையும் எவனாலையும் மாற்றவே முடியாது. அப்படி மாத்தின மகான்கள் உண்டு அப்போ.
ம்.
ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி மகான்லாம் யாரும் உலகத்துல இருக்குதா எனக்கு தெரியலம்மா. உங்களுக்கு தெரிஞ்சா சொன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ஒரு மகான் என்று இந்த மாதிரி மகான் நடத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா மகானுக்கு எவன் அறிவாளி, எவன் முட்டாளு, எவன் தெளிஞ்சவன், எவன் தெரியாதவன், இவனை நம்ம தெளிய வைக்கணுன்ற வேலை அவங்களுக்கு கிடையாது. அவங்கள தேடி போனால் சொல்லுவாங்க, அதோட சரி.
தானா தெரியும்.
ஆனால் நம்ம என்ன பண்ணின்னுக்குறோம்? கூட்டம் கூட்டி சோறு போட்டு காப்பி குத்து டீ குத்து ஓன்னு கோஷ்டம் போட்டுக்கணுங்கிறோம். அப்போ நம்ம மகான் ஆக முடியுமா? சும்மா ஏமாத்துறத நான் மகான்ட்டேன். அதனால தான் சொல்கிறேன், நான் மகானே கிடையாது, நான் மனுஷன்னு சொல்கிறது. அதனால மகான்களால முடிஞ்சது. இப்ப மகான் மாதிரி மனுஷன் வேஷம் போட்டுன்னு தெரியறான், எவனாலே முடியாது.
மாற்றம்ன்றது அவங்களுடைய உள்நிலையில உணர்வு நிலையில வந்தால் மட்டும்தான் மாற முடியும்.
யாருக்கு வரும்?
அவங்க யாரு மாறணும்னு நினைக்கிறாங்களோ சீடனுக்கு.
அவனுக்கு மட்டும்தான் வரும்.
ஆமா.
அப்போ அவன் மனம் மாறணும்னு நினைச்சால்தான் மாறுவான். ஒரு திருடன் திருடிக்கினே இருக்கிறான்,
அப்போ சொற்பொழிவுனால அவரு என்ன மாறுவேன்.
மாறவே மாற மாட்டாமா. 1000 பேருக்கு சொற்பொழிவு கொடுத்தீங்கன்னா ஒரு ஆள் மாறணுவான். 1000 பேரை மாற்ற முடியாது.
இல்லையா? அவனுடைய உள்மனம் இது நல்ல வழி, இது கெட்ட வழி.
ம்.
நம்ம இவ்வளோ நாள் தெரியாமல் இதில் பயணம் பண்ணிட்டோம்.
ம்.
இப்போ உண்மை தெரிஞ்சு போச்சு. நம்ம இருக்கிற குறைகாலம் இதில் பயணம் பண்ணணும் அப்படின்னு அவன் முடிவெடுத்தால் தானே தவிர எந்த குருவாலையும் மாற்றிட முடியாது.
இந்த மனம்ன்ற ஒரு விஷயம் வந்து விளையாடுது இல்லையா?
ஆமாம்,
அப்போ அவங்களுக்கு அந்த மனதிலிருந்து விடுதலை கிடைச்சாதான் இதை உணரவே அவங்க வருவாங்க.
இல்லை மனசுலேருந்து விடுதலை கிடைக்கிறது இல்லை, மனம் மாறுபடணும், மாறுபடணும்.
மாற்றம் மாற்றம் வந்தால்தான். அது
விடுதலை கிடைச்சி போச்சுன்னா இறப்பு தான் வரும்.
எந்த மாதிரியான பாதைகள்லாம் தேர்ந்தெடுத்து கொண்டால்
உலக பாதை பயணத்தை எண்ணங்களை சேர்க்காம இறைவனுடைய எண்ணங்களையும் இறைவனுடைய விதியும் எந்த நேரமும் நினைக்க ஆரம்பிக்கணும் அவன்.
அதுக்கு எந்த மாதிரியான செயல்களை செய்யலாம்?
அதுக்கு குரு சொல்றபடி கேட்கிறவனா இருக்கணும்.
கர்ம வினை,
அப்பதான் அவனால முடியும்.
கர்ம வினை, இது பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம், இதெல்லாம் எல்லாத்துலேயும் நமக்கு சொல்லியிருக்காங்க இல்லையா?
எது அதுக்கு தான் அடிப்படை வச்சு உலகத்துல எந்த மதத்திலையும் வைக்காத விஷயங்கள் எல்லா மதத்திலையும் ஒரு வழிபாடு தான்.
ம். இந்து மதத்துல.
இந்து மதத்து தான் 4 வழிபாடு.
ம்.
இப்போ இந்து மதத்தினுடைய வழிபாடு சரியா உலக மதத்தினுடைய வழிபாடுன்னா இந்து மதத்தினுடைய வழிபாடு புனிதமானது.
புனிதமான.
ஆனால் அதை பிழப்புக்காக சில பேர் கெடுத்துன்னுக்கிறான்.
ம். ம்.
ஏன் சொல்கிறேன்னா, இப்போ உன் குழந்தை பிறந்த உடனே எத்தனை பேர் எங்கேயும் வேலைக்கு விட முடியாது, எவன் கேட்பான்?
ம். ம். ம்.
அப்போ படிக்கணும். சரி, படிச்சு வச்சுட்டு எம்ஏ போய் சேர்க்க முடியுமா?
ம்.
சேர்க்க முடியாது. இப்போ எல்லாரும் எம்ஏ படிக்கிற மதம் தான்.
ம்.
இந்த மதத்தை தான் 1வது படிக்கிற மதம்.
ம்.
கோவிலுக்கு போனால் அங்கே ஒரு சிலையை வச்சு இது சாமி, இது நம்மளை விட உயர்ந்தது, இதான் நம்மளை காப்பாற்றுது, உலகத்தையும் காப்பாற்றுதுன்னு அந்த நினைவை அதுக்குள்ளே உண்டாக்குறோம் இல்லையா?
இந்த உலகத்தோட கடமைகளும் நமக்கு இருக்கு. இந்த கடமைகளை செய்யற
அதான் உலகத்தினுடைய கடமை இருக்குதுன்ற ஒரு எண்ணம் வந்தாவே கடவுளுடைய கடமை தவறி போயிடும்.
இந்த கடவுளோட இணைப்போடையே நாம இருந்து இந்த உலகத்தின் கடமைகளை எப்படி
முடியாது, முடியாது. ஒன்று எதையாவது ஒன்று தான் வாழ முடியும்.
ம்.
மனிதனுடைய வாழ்வு எப்படின்னா ஏதாவது ஒண்ணுல வாழ முடியும், ரெண்டுல வாழ முடியாது.
கடவுள் எண்ணத்திலே இணைஞ்சு இந்த உலக
ரெண்டுல வாழணும்னா முழுமை பெற முடியாது.
ம்.
முழுமை பெறணும்னா ஏதாவது ஒண்ணு உலக விஷயத்துல முழுமையா இருக்கணும், அதுல முழுமையா வாழலாம்.
ம். அப்போ கிருஷ்ணர் சொன்ன மாதிரி தாமரை இலை தண்ணீர் போல இந்த உலக வாழ்க்கையில
அவர் கிருஷ்ணர் என்னத்துக்கு சொல்லணும், பாம்பாட்டியே ரொம்ப அழகா சொல்லிக்கிறாரு. ஆனா இதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா இருக்கும், செயலுக்கு வராது.
ஆ. ம்.
இந்த மனிதன் உடல் முழுக்க ஆசையை வளர்த்தவனுக்கு போய் தாமரை தலையில தண்ணி மாதிரி இருக்குமா? இப்ப நம்ம குழந்தை செத்து போச்சு, தாமரையில தண்ணி மாதிரி இருந்து கிருஷ்ணர் சொன்னாரு, பரவாயில்லப்பா செத்து போச்சு, இயற்கை எதுவுமே போச்சுட்டுன்னு சொல்லுமா?
இதுதான் மன அடக்கம் இல்லையா? அந்த அடக்கம்.
மன அடக்கம் இல்லம்மா, படிச்சதெல்லாம் வேறம்மா, பழக்கம் வேற.
ம்.
வாழ்க்கைக்கு அவங்க சொன்னது எதுவுமே உதவாது. முயற்சி பண்ணி பார்க்கணும்.
ம். இந்த உலகாயுத வாழ்க்கை இழுத்துக்கிட்டே தான் இருக்கும் இதுல இருந்தா.
உலக வாழ்வு வானான்னு வந்தான் பத்தியா, அவனுக்கு மட்டும் சாத்தியம், மற்ற யாரும் எவனுக்கும் சாத்தியம் கிடையாது.
ம்.
இப்ப நான் எது கத்துறோம் இங்க?
ம்.
என்ன இது, நான் பொது தொண்டா செய்துங்கிறேன், இது என்ன தர்ம வழிபாட்டா நடத்துறேன், காசு கோசம் கத்திங்கிறேன், புகழுக்காக கத்திங்கிறேன்.
ம். ம்.
இல்லைன்னா நான் ஏன் கத்த வீட்டுல படுத்துன்னுக்கலாமே.
என்னுடைய புகழ் உலகம் தெரியணும், அதனால மீடியாவில் கத்துறேன், அதனால உன்னை கேட்க சொல்றேன். இவ்வளோ பேர் பார்க்குறான், மீடியாவில் பார்க்கலாம், இவ்வளோ பேர் இங்கே வரப்போறது இல்லை. அப்போ நான் எதை நோக்கி பயணம் பண்றேன்? புகழை நோக்கி பயணம் பண்றேன். இங்க ஒன்றும் பொது தொண்டே கிடையாது, சுயநலம். ஒரு பிள்ளை கிட்ட ஒரு தாய் அவனை பராமரிக்கிறான்னா அவளுடைய சுயநலம். ஒரு கணவன் கிட்ட மனைவி ரொம்ப அந்யோன்யமாகறான்னா அவளுடைய சுயநலம். ஒரு பிள்ளை தாய்கிட்ட அன்பா இருக்குன்னா அவன் அந்த குழந்தையினுடைய சுயநலம். உலகமே ஒரு சுயநலம், இறைவனே ஒரு சுயநலவாதி. அவன் சுயநலவாதியா இருந்தா என்னை படிக்க வந்தில்லை, நான் கத்த வேண்டியதில்லை, அவனை பத்தி பேச வேண்டியதில்லை, இல்லையா? உலக வாழ்வே சுயநலத்துல ஏங்கிக்கினது. இங்க எங்க பொதுநலங்குது?
சாமியாரும் ஏன் சொல்ல முடியாதுன்னா, சாமி யாருன்னு தெரியாதவங்க மட்டும்தான் சாமியார். சாமியை உணர்ந்தவங்கள நம்ம சாமின்னு சொல்கிறோம். குருன்னு ஏன் சொல்கிறோம்னா, உலகத்தில் ஒரு வீட்டில் இருட்டுக்குது, ஒரு விளக்கேற்றி வச்சா அந்த இருட்டு போயிடும்பா. இந்த உலகத்தில் இருக்கிற இருட்டை நோக்கத்து ஒடிக்கிறதுக்கு சூரியன் தினமும் வந்து போகிறான். நைட்டில் இருட்டாக இருக்குது, அந்த இருளெல்லாம் போக்கணுன்னு விடிய காலையில் சூரியன் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற இருட்டெல்லாம் அழிக்கிறான். அந்த மாதிரி மனுஷனோட மனசில் இருளுன்றது ஒரு பகுதி இருக்குது. அந்த இருளை நீக்கி ஒளி வடிவத்துக்கு கொண்டு போகிற சக்தி யாருக்கு இருக்குதுன்னா, யாரால் முடியும் அப்படின்னா அவர் தான் குரு. அவரை மட்டும்தான் குருன்னு சொல்ல முடியும். உலகத்தில் வேற யாரையும் குருன்னு சொல்கிறதுக்கு முடியவே முடியாது.
விருதாசலம் பக்கங்க ஐயா, விருதாசலம் பக்கம் இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன்.
ஆ ஆ நல்லது.
ஐயாவை அடிக்கடி யூடியூப்பில் பார்ப்பேன். பூக்கடைக்காரர் தான். என் பேர் ஐயாவோட பேர் தான் நித்யானந்தா.
ம் ம் ம்
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சிவ வழிபாட்டில் ஒரு 5 வருஷமாக இருக்கேன்.
ம்
இப்போ அங்கே எங்கள் ஐயாட்ட பார்த்தீங்கன்னா அவர் உபதேசம் வாங்கி பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் அங்கே வெளியில்.
எங்க? சரி சரி சரி.
அது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக சந்தேகங்கள்லாம் எதுவும் கேட்க முடியாது. ஆனால் டெய்லி அனுஷ்டானங்கள் இது மாதிரிலாம் பண்ணுவேன். இதில் என்ன ஒரு மாற்றம்னா வேறு அது இது சாப்பிடுவோம்.
கிட்ட கிட்ட.
இப்போல்லாம் அதெல்லாம் சாப்பிட்றது கிடையாது.
ம் ம்
முழுசாக தன்னை சிவ வழிபாட்டில் சைவத்தில் தான் இருக்கேன். ஆனால் ஒரு பக்குவ நிலைன்றது இன்னும் ஒன்று அடைஞ்ச மாதிரி தெரியல. கோவம் முன்னோட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு இதுவாக தெரியல. ஐயா ஜீவசமாதி ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து பார்க்கணுன்ட்டு இருந்தேன். இப்போ கூட வீட்டில் சண்டை போட்டு தான் வந்திருக்கேன். கடையெல்லாம் வியாபாரம் நிறையா இருக்குது, பார்க்க முடியல. பக்குவ நிலை அடையன்னா என்ன பண்ணணும், என்ன தெளிவாக தெரியல.
என்ன பண்ணணும்? நீங்கள் இப்போ பாடம் வாங்கி பண்ணிகிட்ருக்கீங்க. அங்கே அது கிடைக்குமான்னு முதல்ல பாருங்கள். அது கிடைக்காது. நமக்கு முன்னாடி நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க, ஏதோ நாம் போய் வாங்குனது. நமக்கு முன்னாடி போனவங்க எந்த பக்குவத்தில் இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த மாதிரி பக்குவம் உங்களுக்கும் கிடைக்கும்னா நீங்கள் இருங்க. இல்லை நமக்கு முன்னாடி யாரும் இல்லைப்பா அப்படின்னா அங்கேருந்து சொல்லாமல் கொள்ளாமல் வெளியே போயிடுங்க.
சரிங்களா? எங்கே போய் பயிற்சிகள் எடுத்தாலும் இந்த ஆன்மாவானது இறைவனை பார்க்கணும். இந்த உலகத்தில் எல்லாரும் எங்கே மாட்டின்னு முடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உபதேசம் கொடுக்குறாங்க, நிறைய பேர் கொடுக்குறாங்க. எல்லாரும் எது வரைக்கும் அந்த உபதேசம் கொடுக்குறாங்கன்னா ஜோதின்ற ஒன்று வரைக்கும் தான் இவங்களோட பாடங்களை கொண்டு போக முடியுது. அந்த ஜோதியை தாண்டி நாதத்துக்கோ, நாதத்தை தாண்டி மௌனத்துக்கோ, மௌனத்தை தாண்டி வாசிக்கோ போகிறதுக்கு உலகத்தில் எங்கேயும் வாய்ப்பே கிடையாது. புரியுதுங்களா? எல்லாரும் எங்கே போய் நின்னாலும் கடைசியில் எங்கே போய் நிற்பாங்கன்னா ஜோதிக்கு போவாங்க. ஜோதிக்கு அடுத்த பாடம் அவங்க கிட்ட கிடையாது. அப்போது மனம் வளர்ற வரைக்கும் அங்கே பாடம் இருக்குது, மனசு அழிக்கிறதுக்கு பாடமே இல்லை. மனம் அழிந்தால்தானே நான் பக்குவம் ஆவேன். அப்போ பக்குவம் தேடி போகிறவனுக்கு மனசு அழியணும், மனசு அழிக்கக்கூடிய பாடம் அங்கே இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம அது பாடம் வாங்கி பிரயோஜனம் இல்லை, காலம் தான் வீணாக போயிட்டுருக்கும். அதனால நம்ம யாரையும் குறை சொல்கிறது இல்லை. ஆனால் உங்களுக்கு அப்படி இருக்குது, இல்லை எனக்கு முன்னாடி வரவங்க நல்ல நிலையில் அடைஞ்சிருக்கிறாங்கன்னா எனக்கு நான் என்னாலையும் போக முடியும். ஆனால் யாருமே போகலங்க, என்ன மாதிரி தான் எல்லாரும் இருக்கிறாங்கன்னா நம்ம சொல்லாமல் கொள்ளாமல் வெளியே போயிட வேண்டியதுதான். புரியுதுங்களா? நோக்கம் இதுதான் சாமி. நமக்கு வயசாகுது, எங்கேயோ ஒரு இடத்துல போய் கண்மூடித்தனமாக எந்த அனுபவமே இல்லாமல் அங்கே உக்காந்துருந்தோம்னா ஆடு மாடு உக்காரத்துக்கும் நமக்கும் எந்த பெரிய வித்தியாசமே இல்லை. அப்படி வந்து மனுஷ வாழ்க்கையை வீணாக்கிடவே கூடாது. பார்க்கணும், நமக்கு புரியும். அந்த புரிதல் இருந்து இங்கெல்லாம் கரெக்டாக இருக்குதுப்பா, இங்கே நம்ம போனால் இது கரெக்டாக நடக்கும் தெரிஞ்சால் அங்கே தொடர்ந்து நிற்கலாம், இல்லைன்னா அங்கேருந்து விலகிடுங்க சாமி. சரிங்களா? நோக்கம் இந்த மனசை முள்ளு போதார் மாதிரி முளைச்சி போகுது, களையாக முளைச்சி போகுது. இந்த களையெல்லாம் எடுத்துட்டு அங்கே பயிர் வைக்கணும். யாரை பயிர் வைக்கணும்? இறைவன்றவனை அங்கே பயிர் போடணும். அதுக்கு களை எடுக்கக்கூடிய அளவுக்காவது அங்கே பயிற்சிகள் கொடுப்பாங்கன்னா நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள், இல்லைன்னா அதை விட்டுடலாம்.
சரிங்க, அதான்.
அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சரிங்களா?
சரிங்க.